மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த விஜய் ரேணுகா கூட தான் வாழணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் நம்ம வெண்பா குட்டி கேட்ட கேள்வியில் கண்டிப்பாக விஜய் நாக்கை பிடுங்கிட்டு சாகணுங்க. ஏன்னா டாடா நீங்கள் வந்துட்டு முன்ன மாதிரி கிடையாது, மல்லி அம்மாவை நீங்கள் ஒதுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம வெண்பா இருந்துக்கிட்டு நம்ம விஜய்க்கு மூஞ்சிக்கு முன்னாடியே கேட்குறாங்க. நான் எங்கடா வந்துட்டு மல்லியை ஒதுக்குறேன், அவங்களே ஒதுங்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம விஜய் வந்துட்டு சாமர்த்தியமான ஒரு பதிலை சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்களன்னா உண்மையிலேயே நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம மல்லி வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ரேணுகாவை குணப்படுத்தணும்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு மல்லியை ஒதுக்குறதா நினச்சிக்கிட்டு திரும்ப அளவு கடந்த காதலை வந்துட்டு நம்ம ரேணுகா மேலே தாங்க காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்படி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்களா நம்ம ரேணுகா கூட தனியாக பேசணும். நம்ம ரேணுகா தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரூம்குள்ளே போகிறாங்க. ஆனால் நம்ம ரேணுகாவுக்கு தான் மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்காங்களே, யாராச்சும் தப்போஸ் வந்துட்டு பேச நினச்சாலும் என்னை வந்துட்டு ஏதாச்சும் பண்ணிட்டு போகிறீங்கன்னு ஒரு பக்கம் நம்ம ரேணுகா கத்துறாங்க. அப்போ திடீர்னு பார்த்தீங்களா நம்ம வெண்பாவும் நம்ம மல்லி ஓடி வராங்க. அப்போ தாங்க நம்ம வெண்பாக்குள்ளே விஜயோட கேவலமான சுயரூபமே புரியுது. ச்சே, நம்ம வந்துட்டு நம்ம கூட தான் வந்துட்டு இவங்க முதலிரவு கொண்டாடினாங்க, இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டுக்குதுன்னு கூட தெரியாமல் இவங்க கிட்ட நம்ம விஜய் வந்துட்டு சார் வந்துட்டாங்களே அப்படின்னு நம்ம மல்லி வந்துட்டு விஜய் மேலே ஒரு கேவலமான ஒரு குற்றத்தை வந்துட்டு போட பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தீங்களன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க, நம்ம மல்லி பட்டுட்டு இருக்கிற கஷ்டமும் நம்ம மல்லி பட்டுட்டு இருக்கிற துக்கம் துயரம் எல்லாமே வந்துட்டு நம்ம விஜய்க்கு தாங்க. ஏன்னா நம்ம விஜய் வந்துட்டு எவ்வளோ கேவலமான நிலைமையில இருந்தாலும் நம்ம மல்லி விட்டு கொடுக்காம விஜய் கூட கடைசி வரைக்கும் சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட முதல் பொண்டாட்டி வந்ததும் நம்ம மல்லியை ஒரு கட்டத்தில் ஒதுக்கிறதுக்கும் பார்க்குறாங்க. முன்ன மாதிரி வந்துட்டு வெண்பா கூடயும் சரியாக பேசுறதுங்க. ஏன்னா அந்த ஒரு ஃபோட்டோ வந்துட்டு நம்ம ரேணுகா உடைச்சும் போது நம்ம மல்லிக்கு அந்த ஒரு ஃபோட்டோ எவ்வளோ முக்கியமானது, எவ்வளோ ஆசை ஆசையாக வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மை நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் அதை உடைச்சிட்டோம் சாரி சொல்லாமல் நம்ம வெண்பாவை வந்துட்டு சண்டை போடுற மாதிரி அவ்வளோ கேவலமாக இந்த ரேணுகா திட்டிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம ரேணுகா வந்துட்டு எதுக்கு இப்படி வந்துட்டு வர வர இவ்வளோ மோசமாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கட்டத்தில் இந்த மனோகர் இருந்துக்கிட்டு உண்மையிலேயே இது ரேணுகா தானே எனக்கு வந்துட்டு சந்தேகமாக இருக்குது விஜய். ஏன்னா ரேணுகா வந்துட்டு கண்டிப்பாக மனநிலை பாதிக்கப்பட்டாலும் பச்சை குழந்தை வந்துட்டு இப்படி பண்ண மாட்டா, அவளுடைய சுயரூபம் எனக்கு என்னென்னு தெரியும், இவ வந்துட்டு ரேணுகால இல்லைன்னு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னு ஒரு கட்டத்தில் நம்ம விஜய் கிட்ட நம்ம மனோகரனும் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மல்லிக்கு வந்துட்டு எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ஏன்னா வந்திருக்கிறது ரேணுகா தான் அப்படின்ற உண்மை நம்ம மல்லி வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு இப்போ ரேணுகாவை எப்படியாச்சும் குணப்படுத்தணும், திரும்ப விஜய் சார் கூட ஒன்றா சேர்த்திட்டுங்களான்னு நம்ம பண்ணிட்டு இருக்கிறது பேர் காதல் கிடையாது, நம்ம வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது தான் உண்மையான காதல் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம மல்லி திரும்ப ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஏமாற போகிறாங்க. Thanks sir வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கூடிய சீக்கிரத்தில் நம்ம மல்லி நம்ம விஜய் கூட வந்துட்டு ஒன்றா சேர்ந்து வாழணுங்க.